ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அருள்வாக்கு குறி சொல்கிறவங்க மற்றும் மாந்திரிகர்கள் அதுபோல் ஜோதிடர்களுக்கு ஜன வசியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மை பிரயோக முறை. இது எப்படி இந்த மை செய்கிறது, இந்த மையினுடைய சக்தி ஓட்டத்தை எப்படி அதிகரிக்க செய்கிறது, இதை எப்படி பிரயோகப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றிலாம் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனல் ஸ்ரீ வேத சிவசக்தி சாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரி வந்து நாங்கள் இந்த அருள்வாக்கு குறி சொல்லிட்டு இருக்கிறோம், அதே மாதிரி ஒரு சிலர் வந்து மாந்திரிக தொழில் பண்ணுறோம், அதே மாதிரி ஒரு சிலர் வந்துட்டு இந்த மாதிரி ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கிறோம் சாமி, ஆனால் வந்து ஜன கூட்டங்கிறதே வரமாட்டேங்குது, அந்த மக்களுடைய அந்த இதுக்கு வ உள்ளுக்குள்ள ஆளுகளை வர மாட்டேங்கிறாங்க, இதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த மை பிரயோகத்தை வந்து நான் வெளிப்படையாக சொல்கிறேன். சரிங்களா? இந்த மை வந்து நீங்கள் முறையாக செய்து பிரயோகப்படுத்திட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து நல்ல ஒரு அபரிவிதமான ஜன ஈர்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? அப்போ வந்து நீங்கள் சும்மா இருந்தாலுமே வந்து ஆட்கள் தானாகவே தேடி வந்துகிட்டே இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு வந்து தானாகவே வந்துட்டு அதற்கு உண்டான செயல்முறைகள்லாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்கும். சரியான சரியா நண்பர்களே? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணலாம், இல்லைன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி இதை நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அந்த அன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மருதாணி மரம் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? மருதாணி மரத்தில் இருக்கக்கூடிய புல்லுருவி அதை வந்து நீங்கள் முறையாக வந்துட்டு ஊலோக ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் எடுத்துக்கணும். சரிங்களா? அது கூடயே வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சீத்தா மரம் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அந்த சீத்தா மரத்தில் இருக்கக்கூடிய புல்லுருவியும் நீங்கள் அதேமாதிரி உலோக ஆயுதங்கள் எதுவும் பய பயன்படுத்தாமல் நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு இதை வந்து சுத்தி பண்ணி இதை வந்து நல்லா அரைச்சி சூரணம் மாதிரி செஞ்சுக்கணும். சூரணங்கிறத நல்லா பொடி மாதிரி பண்ணிக்கணும். பொடி மாதிரி செய்து இது கூடயே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, செந்தாமரை பூச்சாறு, மல்லிகை பூச்சாறு, இந்த இரண்டைகளையும் இந்த இரண்டு சாறுகளையும் விட்டு நல்லா வந்துட்டு கலக்கி வெயில் படாத இடத்துல நிழல் வச்சு நல்லா உலர்த்தி, நல்லா உலர்ந்ததுக்கப்புறம் மீண்டும் எடுத்து நல்லா பொடி மாதிரி செய்து வச்சு இது கூடயே வந்து அஷ்டகந்தகம் அஷ்டகந்தம் சுத்தமான கொம்பு தேன் இதுவும் சேர்த்து நல்லா மைப்பதம் வர மாதிரி இரண்டு ஜாமங்கள் வந்து நல்லா அரைச்சிக்கணும். நல்லா அரைச்சிக்கிட்டு இதை வந்து எடுத்து ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டியில் வந்துட்டு பதப்படுத்திக்கணும். ஆனைக்கண் பட்ட சட்டியில் சேகரித்து அதற்கு மேலே வந்து பச்சை வர்ண பட்டு துணி வச்சு பட்டு நூலால் நல்லா சுற்றி கட்டிடுறீங்க. சரிங்களா? சுற்றி கட்டி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதற்குண்டான ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். முதல்ல தலை வாழையில விரித்து அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வந்துட்டு வரைஞ்சி இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மையை வச்சுக்கிட்டு நீங்கள் முறையாக அதற்குண்டான படையெல்லாம் கொடுத்து தூப தெய்வங்கள்லாம் கொடுத்துட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து இப்போ நீங்கள் அமாவாசையில் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் தினமும் ஆயிரத்தி எட்டு ஒரு வீதம் நீங்கள் வந்து மந்திர உச்சாடனம் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ இதே வந்து கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாடனம் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் பூஜை செய்து இந்த மையை வந்து எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு இதை நீங்கள் பிரயோகப்படுத்திட்டு வரலாம். சரிங்களா? அப்போ இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதை நீங்கள் பிரயோகப்படுத்த பிரயோகப்படுத்த இதனுடைய வலிமையை வந்து எப்படி அப அபரிவிதமாக அதிகரிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, பௌர்ணமி நாள் அன்றைக்கி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, முழு முழு நில ஒளி வந்து படும்படி ஒரு சுத்தமான இடத்துல நீங்கள் வந்து தலவாழை இலை விரிச்சுக்கணும். சரிங்களா? தலவாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்துட்டு அதே எந்திரத்தை நீங்கள் பச்சரிசி மாவுனாலும் நீங்கள் வரைஞ்சிட்டு அதனுடைய மையப்பகுதியில் வந்துட்டு இந்த எந்திரத்தை வச்சிரு, அதாவது வந்துட்டு நீங்கள் இந்த மை செஞ்சு வச்சுருக்கீங்களே அந்த குடுவை, அதை வந்து வச்சிடணும். சரிங்களா? ஆனைக்கண் பட்ட சட்டியை வந்துட்டு நீங்கள் வந்து என்னென்னா மேலே இருக்கக்கூடிய அந்த பட்டு துணியை வந்து அவுத்துறணும். அவுத்துட்டு அந்த முழு நில ஒளியும் வந்துட்டு அந்த மை மேலே படுற மாதிரி, அதாவது சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் வைக்கிறீங்க. சூரியன் அடுத்த நாள் உதிக்கிறதுக்கு முன்னாடியே எடுத்துடணும். சூரியன் உதிச்சிருச்சு, உதிச்சு அந்த சூரிய ஒளி பட்டுருச்சுன்னா இதில் இருக்கக்கூடிய ஆற்றலை பூரா அது இழுத்துரும். அப்போ என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே வெண்பூசணியை சுற்றி உடச்சி போட்டுட்டு இதை எடுத்து வச்சிடணும். இந்த மாதிரி வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு இரண்டு மாதம் மூன்று மாதம் நீங்கள் பண்ணும்பொழுது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதனுடைய ஆற்றல் வந்து அதிகரிச்சுட்டே போயிட்டே இருக்கும். இந்த மையனுடைய ஆற்றல் வந்து குறையாது, இருக்க இருக்க அபரிவிதமாக அதிகரிச்சுட்டே போகும். இப்போ வந்து ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, நாங்கள் இந்த மை வாங்கும்பொழுது ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போச்சு, இந்த மையை வந்து பயன்படுத்த பயன்படுத்த நல்லா அதிகமான மக்கள் கூட்டங்கள் அதிகமாக வர்றதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இது எதனாலன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி இதை வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா விடாமல் இதை வந்து சார்ஜ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது வந்து பலப்பட பலப்பட என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதனுடைய அதனுடைய ஆற்றல், அதனுடைய சக்தி ஓட்டம் வந்து அதிகரிக்கும். அப்போ அதிகரிக்க அதிகரிக்க அதனுடைய ஈர்ப்புத்தன்மை அதிக அதிகமாக கொடுக்கும். அப்போ ஜன வசியத்தை ஏற்படுத்திகிட்டே இருக்கும் ரொம்ப அபரிவிதமாக. சரி நண்பர்களே, இதை முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோக்களை உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனல் ஸ்ரீ வேத சிவசக்தி சாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.